அன்பு பக்தர்களே, திருச்செந்தூர் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய புனித ஸ்தலங்களில் ஒன்று. முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது வீடு. இங்கு அடியார்கள் அனைவரும் ஒரே மனதோடு சொல்வது ஒன்று: திருச்செந்தூரில் முருகன் இன்னும் உயிரோடு நடமாடுகிறார். அந்த உண்மை எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை சொல்லப் போகிறேன். நூற்றாண்டுகளுக்கு முன்பு கடற்கரை ஊர்களில் போர்த்துகீசியர் ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலம். அவர்கள் திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சிலைகளை பார்த்து, இவை தங்கச் சிலைகள், மதிப்புமிக்க பொக்கிஷம் என்று நினைத்தனர். ஒரு நாள் அவர்கள் கோவிலில் நுழைந்து சண்முகர் சிலையையும் வள்ளி, தேவயானை, நடராசர் சிலைகளையும் எடுத்துச் சென்றனர். அவற்றை ஒரு பெரிய கப்பலில் ஏற்றி கடலின் ஆழத்திற்கு பயணித்தனர். சில நிமிடங்களில் மிகப்பெரிய புயல் எழுந்தது. கடல் அலைகள் பாறைகள் மீது கடுமையாக மோதின. மின்னல் பிரகாசம், இடியின் சத்தம், புயலின் கொடூரம் அனைத்தும் ஒன்றிணைந்து அந்த கப்பலை தாக்கியது. கப்பலில் இருந்தவர்கள் பயந்து நடுங்கினர். அவர்கள் கத்தினர், இது சாதாரண சிலை அல்ல, மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வ சிலையை தூக்கி வந்திருக்கிறோம். அதனால்தான் இத்தகைய துன்பம் வந்திருக்கிறது. பயம் பிடித்ததால் அவர்கள் சிலைகளை ஒன்றன் பின் ஒன்றாக கடலில் வீசினர். அந்த நொடியிலே புயல் அடங்கியது. அலைகள் சாந்தமடைந்தன. கடல் அமைதியாகியது. இவ்வாறு சண்முகர் சிலை பல ஆண்டுகள் கடலின் அடியில் மறைந்து கிடந்தது. பக்தர்களின் இதயம் வெறுமையோடு இருந்தது. ஒவ்வொருவரும் தினமும் அழுதபடி சொன்னார்கள், நம் கடவுள் எங்கே? எப்போது மீண்டும் காட்சியளிப்பார்? அந்த காலத்தில் வடமலைப்பிள்ளை என்ற பக்தருக்கு ஒரு இரவில் கனவு வந்தது. அதில் முருகன் தாமே தோன்றி அருள் செய்தார். வடமலைப்பிள்ளையே, நான் கடலின் அடியில் புதைந்திருக்கிறேன். என்னை மீண்டும் கொண்டு வந்து சன்னதியில் வைத்து வழிபட வேண்டும். அது உன் கடமை. வடமலைப்பிள்ளை குழப்பத்துடன், என் கடவுளே, கடல் எவ்வளவு விரிந்தது, எவ்வளவு ஆழமானது! அந்த இடத்தில் உங்களை எங்கு என்று தேடுவேன்? அப்போது முருகன் மீண்டும் அருளினார், கவலைப்படாதே. ஆழ்கடலில் முத்துக்களை எடுக்கும் நபர்களை அழைத்து கொண்டு செல். அவர்கள் உனக்கு உதவுவார்கள். எலுமிச்சம்பழம் நீரில் மிதக்கும் இடத்தை பார். அதற்குப் பின் வானத்தில் கருடன் வட்டமிடும். அந்த இடத்தில்தான் நான் இருக்கிறேன். வடமலைப்பிள்ளை பக்தர்களுடன் கடலுக்கு வந்தார். அங்கு உண்மையாகவே ஒரு எலுமிச்சம்பழம் கடலில் மிதந்தது. அதன் மேல் வானத்தில் கருடன் சுற்றி கொண்டிருந்தது. அந்த காட்சியை பார்த்த அனைவரும் அதிசயத்தில் மூழ்கினர். முத்து குளிப்பவர்கள் ஆழ்கடலுக்குள் இறங்கினார்கள். சில நிமிடங்களில் அந்த நீராழிகள் கடலுக்குள் மூழ்கினர். பிறகு அவர்கள் மேலே வந்தபோது சண்முகர் சிலை அவர்களது கைகளில். அந்தச் சிலையே இன்று திருச்செந்தூரில் நாம் தரிசிக்கும் சண்முகர். அவரது முகத்தில் எப்போதும் ஒரு தெய்வீக ஒளி விளங்குகிறது. அவரை நோக்கும் பக்தர்கள் அனைவரும், இந்த கடவுள் பேசக்கூடிய கடவுள், மனதில் நினைத்ததும் அருள் புரியும் கடவுள் என்று உணர்கிறார்கள். அருணகிரிநாதர் சொன்னது போல, நீல சிகண்டியேறும் பிரான் கோலக்குரத்தியுடன் எந்நேரத்திலும் வருவார். அதேபோல சண்முகர் இன்று வரை பக்தர்களுக்கு நேரடியாக அருள் புரிகிறார்.
அன்பர்களே, இந்த வரலாறு நமக்கு ஒரு பாடம். முருகன் எங்கு இருந்தாலும் உண்மையான பக்தியில் அழைத்தால் உடனே அருள் புரிவார். இன்று நாம் காணும் திருச்செந்தூர் சண்முகர் கடலுக்குள் பதினைந்து ஆண்டுகள் மறைந்திருந்தும் அருளால் மீண்டும் திரும்பி வந்தவர். அவரை நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் அவர் நம்மோடு இருப்பார். திருச்செந்தூர் சண்முகர் அனைவருக்கும் அருள் புரிவார். வேல் வேல் முருகன்.